இயேசு உங்களை நேசிக்கிறார். ரீசண்டாக இல்லை, கொஞ்சம் வருஷங்களாகவே சபைகளில், ஒரு சில கிறிஸ்தவ கூட்டங்களில், கான்சர்ட்ஸில் வந்து Dance ஆடி விசில் அடித்து ஆராதனைகள் நிறைய நடக்குது. இதை குறித்து வந்து நிறைய மூத்த ஊழியர்கள், நிறைய பரிசுத்தவான்கள் அவங்க அவங்களுடைய ஸ்டாண்ட் ஆஃப் வியூவை சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு குரூப் வந்து Dance ஆடலாம், இன்னொரு குரூப் ஆஃப் ஊழியக்காரங்க Dance ஆடலாம், தவறில்லை இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இதில் எனக்கு வந்து ஒரு காரியம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஃபர்ஸ்ட் என்ன வந்து Dance ஆடலாமா வேணாமா, நீங்கள் எந்த சைடில் நிற்கிறீங்கன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்கன்னா, நான் வந்து Dance ஆடி ஆராதிக்கிறது பப்ளிக் பிளேஸில் வந்து அவ்வளோ சரியில்லை அப்படிங்கிறது தான் நான் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. Dance ஆடாமல் ஆராதிக்கிறது தான் பெட்டர் அப்படிங்கிற சைடில் நிற்கிறாங்க பாருங்கள் ஊழியக்காரங்க, அவங்க சைடில் நான் நின்னுக்கிறேன். சரி, பட் என்னுடைய ஒரு வியூஸ் எல்லாத்தையும் நான் சொல்ல விரும்புகிறேன். Dance ஆடி ஆராதிக்கிறீங்க, ஆராதிக்கிறது யாரை அப்படின்னா நீங்கள் ஏசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறீங்க, சரியா? ஸோ நீங்கள் ஒரு கான்சர்ட் போகிறீங்க, இல்லை ஒரு பெரிய ஒரு ஹாலில் PraiseAndWorship நடக்குது, நீங்கள் போகிறீங்க. அந்த ஊழியக்காரர் அங்கே மேடையிலேருந்து அவங்க வந்து பாட்டு ஆராதனைகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா மியூசிக்லாம் வந்து நடக்குது. அப்போது கீழே இருக்கிற விசுவாசிகள், ஆடியன்ஸ், அவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து Dance ஆடி ஆராதிக்கிறீங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு கன்ஃபியூஷன் இல்லை கிளாரிட்டி அவ்வளோதான் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் Dance ஆடி ஆராதிக்கிற அந்த சமயத்தில் உங்களுடைய இருதயம் இல்லை உங்களுடைய எண்ணம், உங்களுடைய சிந்தை முழுவதாக இயேசுவோட கனெக்ட் ஆகிருக்கா? எனக்கு தெரியல, அது உங்களுக்கு தான் தெரியும். ஆமாங்க, உண்மையாக இயேசுவோட தான் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா பண்ணிக்கோங்க, Dance ஆடிக்கோங்க. என்னுடைய பர்சனல் சஜஷன், நான் ரீசெண்டாக ஒரு கான்சர்ட்டுக்கு போயிருந்தேன். 4 ஊழியக்காரங்க அந்த கான்சர்ட்டை நடத்துனாங்க. அப்போது ஃபர்ஸ்ட் 3 ஊழியக்காரங்க நடத்தின சமயத்தில் நான் அங்கே உட்காந்தா இருந்தேன். மியூசிக் நல்லா தான் இருந்தது, சிம்பிளாக இருந்தது. அவங்க பாடுகிற பாடல்களோ அவங்க ஷேர் பண்ணுற டெஸ்டிமனிஸ் எல்லாம் வந்து தேவனுக்கு நேராக தான் வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரி லிங்க் ஆகிருந்தது. என்னுடைய சிந்தை வந்து வேற ஒரு டைரெக்ஷனில் போகல, இல்லை என்ன அப்படிங்கிற ஒரு கமோஷன், இல்லை என்னது இது நடக்குது, ஏதோ ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுறாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வரலை, இல்லை தேவனை விட்டு எனக்கு கனெக்ஷன் கட் ஆகலை. ஆனால் அது நான்காவதாக ஒரு ஊழியக்காரர் வந்தபோது அவர் அந்த அந்த இதை நடத்தின சமயத்தில் எனக்கும் தேவனுக்கும் ஒரு தொடர்பு கட்டான மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. பயங்கர நாய்ஸியாக இருந்துச்சு, ஸ்டேடியமில் இருந்த எஃபெக்ட் இருந்துச்சு. என் கூட ஒரு சகோதரர் வந்திருந்தார். என்ன ஸ்டேடியத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது, பயங்கர விசில், ஒரே கூச்சல், அந்த இருக்கிறவங்களாம் அங்கே ஒரே கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் எங்களுக்கு கம்ப்ளீட்டாக வெளியே வந்துட்டோம், நாங்கள் உட்காரவே செஞ்சிட்டோம். நமக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த மியூசிக்கு உண்மையை சொல்லணும், ஒரு ரேப் கைண்ட் ஆஃப் மியூசிக்காக இருந்தது. டாக் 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 ஒரு ரேப் மாதிரி மியூசிக்காக இருந்தது. அண்டு எல்லோரும் வந்து பயங்கரமாக ஒரே உற்சாகமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு செட் ஆகலை. உண்மையிலேயே வந்து இந்த Dance ஆடி ஆராதிக்கிற ஊழியக்காரங்க உண்மையாகவே தேவனுக்கு நேராக தான் கனெக்ட் ஆகிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் கிட்ட கேட்குறேன், இல்லை அங்கே வாலிப பிள்ளைங்கிட்ட கேட்குறேன், நீங்கள் உண்மையாகவே அந்த Dance ஆடி ஆராதிக்கிற நேரத்தில் உங்கள் இருதயம் இல்லை உங்களுடைய சிந்தை இல்லை உங்களுடைய எனர்ஜி ஃபுல்லாக தேவனுக்கு நேராக கனெக்ட் ஆகிருக்கா, இல்லை மியூசிக்கை பார்க்குறீங்களா? உங்களுக்கு உங்கள் பார்வை வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தேவனை விட்டு உங்கள் பார்வையும் உங்கள் சிந்தையும் உங்கள் இருதயம் விலகிச்சுன்னா அது பாவம். விலகி மியூசிக் மேலேயோ நடத்துகிற ஊழியக்காரர் மேலேயோ இல்லை அங்கே எல்லாருடைய அந்த கூச்சலும் அந்த ஒரு அந்த என்டர்டெய்னிங் அந்த ஒரு நல்ல ஜாலி மோடில் இருக்கிறீங்களே அந்த மோட் மேலே உங்கள் இது போச்சுன்னா அது பாவம், அது செய்யக்கூடாது. தயவு செஞ்சு இதை தெளிவாக எடுத்துக்கோங்க, தெளிவாக எடுத்துக்கோங்க. தாவீது வேதத்தில் அவர் சந்தோஷமாக ஆர்ப்பரித்து Dance ஆடினார், ஒத்துக்கிறேன். அவர் ஆடும்போது அவருடைய எனர்ஜி, அவருடைய சிந்தை முழுவதும் தேவனோட கனெக்ட் ஆயிருந்துச்சு. லீகல், தப்பில்லை. நான் வந்து ஒரு சபையில் வாலண்டியராக இருந்த சமயத்தில் காலையில் போயிட்டு சபையை ரெடி பண்ணுவேன். அப்போது மியூசிக் போட்டு விட்டுட்டு, ஏன்னா சர்ச் டேயில் சண்டே, அதனால மியூசிக் சாங் போட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டுருப்பேன். அப்போது ஒரு விசை ஆராதனை தேவனே ஆராதனை இயேசுவே சாங் வந்துச்சு. உற்சாகப்பட்டு யாருமே இல்லை. நான் ஒரு மூலையில் நின்றுட்டு நான் சந்தோஷமாக ஒரு ஆர்ப்பரித்தேன். எனக்கு அந்த நேரம் நான் கடவுளோட தான் இருந்தேன். கடவுளோட எனக்கு ஒரு ஐக்கியம் உண்டாச்சு. ஆனால் இதே ஐக்கியம் நான் சொன்னேன் இந்த கான்சர்ட்டில் வரல. 2011 வேர்ல்ட் கப்பில் இந்தியா வின் பண்ணிச்சு பாருங்கள். வின் பண்ண நேரம் நான் என்னுடைய ஏரியா நண்பர்கள்லாம் வந்து வெளியே டிவி வச்சு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ முடிஞ்சதும் அந்த விக்ட்ரியை பார்த்ததும் அங்கே நின்று ஒரே சந்தோஷம், Dance ஆடுறோம், விசில் அடிக்கிறோம், சந்தோஷப்படுறோம். அப்போ எங்களுடைய சிந்தை எங்கே ஃபுல்லாக எது மேலே இருந்துச்சு? எங்கள் இந்திய தேசம் வின் பண்ணிச்சு, இந்தியா மேலே சிந்தை இருந்துச்சு. நீங்கள் Dance ஆடுற நீங்கள் உண்மையாகவே உங்களுடைய இருதயமும் சிந்தையும் இயேசுவோட கனெக்ட் ஆகியிருக்கா? இல்லை அப்படின்னா அது பாவம், அதை செய்யாதீங்க, தயவு செய்து செய்யாதீங்க. இதுக்காக தான் நான் வந்து சொல்லுவேன், இருதயத்தில் இயேசு கிறிஸ்து இருக்கணும். கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே வந்து அவங்களோட இருதயத்தில் ஜீசஸ் இருக்கணும், ஏசப்பா இருக்கணும். இருக்கிறாரா? நிறைய பேர் நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், நிறைய டினாமினேஷன்ஸில் வர இருக்கிறீங்க. பார்ன் அகெயின் கிறிஸ்டியன்கிற ஒரு மீண்டும் பிறவாவிட்டால்னு ஏசப்பா சொல்கிறார் பார்த்தீங்களா? அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா you are missing something. நீங்கள் இன்னும் எதையோ இழந்து தான் நிற்கிறீர்கள்.
இயேசுவுடைய அன்பை ருசிச்சு அவர் உங்கள் இருதயத்தில் இருந்து ஒரு பாவத்தை செய்யும்போது ஒரு உணர்த்துதல் வருது, இதை செய்யாத அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் தான் உங்கள் இருதயத்துக்குள்ளே இயேசு இருக்கிறார். நீங்கள் ஒரு பாவம் செய்யும்போது உங்களுக்கு எந்த உணர்த்துதலும் வரலன்னு வைங்க, உங்கள் இருதயத்துக்குள்ளே இயேசு இல்லைன்னு அர்த்தம். நானே என்னுடைய அனுதின அனுபவங்களில் ஒரு சில நேரங்களில் என்னுடைய பார்வை வந்து தவறாக ஒரு செகண்ட் அப்படி கிராஸ் ஆச்சு வச்சுக்கோங்க, உடனே ஒரு வார்னிங் எனக்குள்ளே வரும், you are doing is ராங்னு. உடனே அதுக்கு கீழ்ப்படிஞ்சு நான் இந்த பக்கம் வந்துடுவேன். ஸோ அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த Dance ஆடுறவங்க, ஏன்னா எனக்கு தெரியலை, அங்கே போயிட்டு எல்லாரும் விசில் அடிக்கிறீங்க, டமார் டிமீர்னு ஆடுறீங்க, உண்மையாகவே உங்கள் இருதயம் வந்து இயேசுவோட லிங்காக இருக்கா? அது நீங்கள் தான் பதில் சொல்லணும். தயவு செஞ்சு இந்த Dance ஆடுறவங்களாம் கொஞ்சம் யோசிங்க, நிதானமாக உட்காந்து யோசிங்க. நீங்கள் Dance ஆடும்போது உங்கள் இருதயம் இயேசுவோட தான் கனெக்ட் ஆகிருக்கா? உங்கள் சிந்தை, உங்கள் ஆர்ப்பரிப்பு எல்லாம் இயேசுவோட கனெக்ட் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிங்க. இன்னொன்று நான் கேட்குறேன், இந்த PraiseAndWorship பண்ணுறவங்க எந்த நேரம் praise and worship, praise and worship, praise and worship மட்டும்தான் செய்வீங்களா? சுவிசேஷ ஊழியெல்லாம் செய்ய மாட்டீங்களா? இல்லை தேசத்துக்காக திறப்பின் வாசல், திறப்பில் நிற்கிறது, இது மாதிரிலாம் செய்ய மாட்டீங்களா? மற்றவங்களுக்காக, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது மற்றவங்களுடைய ரட்சிப்பும் மற்றவங்களுடைய நல்ல ஒரு அவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நான் மட்டும் போனேன், நான் மட்டும் ஆராதிச்சேன்னா செல்ஃபிஷ் வாழ்க்கை. நீங்கள் இந்த Dance எல்லாம் ஆடுறீங்களா, உங்ககிட்ட நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது ட்ராக்ஸ் கொடுக்க போங்க. உங்கள் இருதயத்துக்குள்ளே இயேசு இருந்தார்னு வைங்களேன், பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆதாயப்படுத்தணும்னு யோசிப்பீங்க. ட்ராக்ஸ் கொடுக்க போங்க, சுவிசேஷ ஊழியங்களில் செய்யுங்க, சுவிசேஷம் சொல்லுங்க. எல்லாம் செய்கிறீங்கன்னா சந்தோஷம். எனக்கு தெரியலை, அதனால தான் நான் வந்து இந்த சைடில் நிற்கிறேன். எனக்கு அந்த சைடு வந்து எனக்கு செட் ஆகாது. எனக்கு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு முறை ஒரு கான்சர்ட்டில் கூட நடந்த ஒரு காரியத்தை சொல்கிறேன். எல்லாம் PraiseAndWorship போயிட்டுருக்கு. அந்த நேரத்தில் அந்த வர்ஷிப் லீட் பண்ணுறவர் வந்து give it up for, give it up ஃபார்னு சொல்லி ஒரு மியூசிஷியனை சொல்கிறார். அப்போ அந்த மியூசிஷியன் வந்து அவர் கீபோர்டு வாசிக்கிறவங்க டாடா டாடா பயங்கரமாக கீபோர்டு, அவருக்கு ஒரு 2 minutes keyboard விடுது. அப்புறம் கிவ் it up for இன்னொருத்தர்னு our guitar, அவர் ஓன்னு அடிக்கிறார், பயங்கரமாக அடிச்சு இதாகிறாரு. அடுத்து ட்ரம்மர். நீங்கள் வந்தது வந்து give it up for Jesus, not for musicians. ஒரு மியூசிஷியனை பார்க்க வரலை நீங்கள். மியூசிக் வந்து ஒரு பிரிட்ஜ் டு கனெக்ட் you. உன்னை தேவனோட கனெக்ட் பண்ணுறது தான் ஒரு பிரிட்ஜ் தான் மியூசிக். நான் ஒரு அருகாமை சபையில் செல்லுகிறேன். அந்த சபையிலையும் வந்து ஒரே ஒரு கீபோர்டு, ஒரு பேட் வச்சுருக்குறாங்க. சண்டே மட்டும் ஒரு சகோதரர் தபலா வாசிப்பார். இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ அருமையாக இருக்கும், பியூட்டிஃபுல் மியூசிக்காக இருக்கும், காடோட கனெக்ட் பண்ணும்.
அது மாதிரிப்பட்ட சாங்ஸ், அக்கினியில் நடந்து வந்தோம், அப்படியே உற்சாகமாக இருப்போம். அது வந்து நீங்கள் உங்கள் கிருபை எங்களை விட்டு விலகாது அப்படிங்கிற ஒரு காரியம். இன்னும் எவ்வளோ சாங்ஸ் இருக்குது, எவ்வளோ சாங்ஸ். ஒரு சாங் வந்து உங்களை தேவனோட கனெக்ட் பண்ணணும். அப்படியே வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும்னா, நான் வந்து இந்த நேரத்தில் ஒரு கூடாரத்தை, ஒரு தேவனுடைய கூடாரத்தை பற்றியும் சொல்ல விரும்புகிறேன். அந்த கூடாரத்துக்குள்ளே நான் ஃபஸ்ட் முறை போனேன். உள்ளே போனதுமே என்ன ஆச்சுன்னு தெரியாது, என் கண்ணுலேருந்து அவ்வளோ கண்ணீர் வருது. ஜஸ்ட் உள்ளே தான் என்ட்ரானேன். அதுதாங்க ப்ரெசன்ஸ் ஆஃப் காட். உள்ளே போனோன்னா கண்ணீர் அப்படியே தார தாரையாக கொட்டுது, ஏன்னே தெரியல. அந்த இடத்துலையும் வந்து பாடல்கள் வாசிக்கப்பட்டது, ஆராதனை நடத்தப்பட்டது. அந்த ஒரு ஆராதனை நடக்கும்போது எப்படி தெரியுமா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபீலிங் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. நம்ம கண்ணை மூடி நம்மளை மறந்து அப்படியே தேவனை பார்க்கணும். அதுதான் பியூட்டிஃபுல்லான ஆராதனை. நம்ம சிந்தை, இது நம்ம கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு ஃபுல்லாக நம்மளுடைய சிந்தை பாடுற ஊழியக்காரரை நோக்கியோ இல்லை மியூசிக்கையோ நோக்கியோ இல்லை மியூசிக்கை பார்த்து இருந்துச்சுன்னா நீங்கள் தவறு செய்கிறீர்கள். தேவனை விட்டு உங்கள் பார்வை விலகுதுன்னா, நீங்கள் ஆராதிக்க வந்து தேவனை ஆராதிக்க வந்தீங்கல்ல, அப்புறம் வந்து மியூசிஷியனையோ மியூசிக்கோ பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பாவம் செய்யாதீங்க. நீங்களே உங்களை ஆராய்ச்சி செய்யுங்க. நான் மியூசிஷியனை பார்த்தனா, மியூசிக்கை பார்த்தனா, இல்லை தேவனை பார்த்தனா, நீங்களே உங்களுக்கு ஜட்ஜாக இருங்க. அண்ட் இன்னொன்று, நீங்கள் ஜட்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி மேக் ஷோர், உறுதி செய்யுங்க, உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறாரா இல்லையான்னு. உங்களுக்குள்ள இயேசு இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உறுதி செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களை ஆராய்ஞ்சு பாருங்கள். உங்களுக்குள்ள இயேசு இல்லாமல் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தவறான முடிவுகள் தான் எடுப்பீங்க. தயவு செய்து இந்த காரியத்தை இன்னைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் ஒரு சில காரியத்தை பார்க்கும்போது, கிறிஸ்தவர்களுக்கே இயேசு வேணும், கிறிஸ்தவர்களுக்கு இயேசு வேணும். அவங்க இருதயத்தில் இயேசு இல்லை. இயேசு இருந்தால் அவங்கள பாவம் செய்ய விட மாட்டார். உலகத்துக்கு உங்களை விட மாட்டார். உலகத்துக்கு உலக ஆசை, சிற்றின்பங்கள், உலகத்தின் லக்ஸுரிஸ் உங்களை இழுக்காது. So be careful, be cautious. தயவு செய்து திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், இயேசு கிறிஸ்துவ உள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் சரியாக தான் ஆராதிக்கிறீங்களான்னு சொல்லி நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் திரும்ப ஒரு முறை சொல்கிறேன். நான் அந்த சபையில் சென்று நான் ஆராதிக்கிற வேலையில் அந்த சாங் போகும்போது என்னுடைய கண்ணை மூடிட்டு, ஒரு நல்ல ஃபாஸ்ட் சாங்னா கண்ணை மூடிட்டு நான் சந்தோஷமாக ஆர்ப்பரிக்கிறேன். ஒரு ஸ்லோ சாங்னா கண்ணை மூடிட்டு என் கண்களில் தண்ணீர் வருது, தேவனுடைய அன்பை ருசிச்சு பார்க்குறேன். ஒரு கண்ணை மூடிட்டு முன்னாடி இருக்கிற யாரையும் பார்க்காம, பக்கத்தில் இருக்கிற யாரையும் பார்க்காம தேவனோட கனெக்ட் பண்ணால் that is, அதுதான் உண்மையான ஆராதனை. ஒரு வேளை நீங்கள் Dance ஆடி எல்லாம் சந்தோஷமாக இருந்தும் உங்களுக்கு தேவனோட கனெக்ட் ஆகுறீங்கன்னா அது நீங்கள் உங்களுக்கு தாவீதோடைய ஒரு கிருபை உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு அர்த்தம். ஆனால் அதை நீங்கள் தான், நீங்கள் பர்சனலி இதை பார்க்குற வாலிப பிள்ளைங்க அண்ட் கிறிஸ்டியன்ஸ், இதை நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணி நீங்கள் இதை வந்து ஒரு முடிவுக்கு வரணும். உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Dance ஆட என்னை பொறுத்த வரைக்கும் ஆடுனா தேவனுக்கு நேராக ஆடுங்க. தேவனை விட்டுட்டு மியூசிக் அண்ட் மியூசிஷியனை பார்த்து ஆடுனீங்கன்னா தவறு, செய்யாதீங்க. இதுதான் சொல்லுவேன். இன்னொரு காரியம் கூட இந்த Dance கைண்ட் ஆஃப் வர்ஷிப்பில் நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நேரம் நிறைய சொன்னேன். இதை ஒரே வரியில் சொல்லணும்னா, இசை கருவிகளை பயன்படுத்தி இல்லை மியூசிக்கை பயன்படுத்தி இயேசு கிறிஸ்துவை தேவனை ஆராதிக்கணும். புரியுதுங்களா? அவரை தான் கொண்டாடணும் யூஸிங் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். சரிங்களா? இந்த Dance வர்ஷிப்பை ஆராதிக்கிறவங்ககிட்ட நான் கரெக்டாக கேட்குறேன், இல்லை என்னுடைய பார்வைக்கு என்ன படுது அப்படின்னா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய சாங்ஸையும் யூஸ் பண்ணி மியூசிக்கை என்ஜாய் பண்ணுறது தான் கண்ணுக்கு தெரியுது. அந்த மியூசிக் பயங்கரமாக பயங்கரமாக சாங், என்ன song? Christian song, Christian song. ஒரு அந்த சாங்கை பயன்படுத்தி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இயேசுவை பயன்படுத்தி இல்லை ஒரு ஆராதனை பாடலை பயன்படுத்தி நீங்கள் மியூசிக்கை என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ நான் அதே முன்னாடி சொன்ன மாதிரி தான், இது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். தயவுசெய்து மியூசிக்கை யூஸ் பண்ணி தேவனை ஆராதிங்க. மியூசிக் ஒரு பிரிட்ஜ், மியூசிக்கை பார்க்கக்கூட கூடாது, தேவனை தான் ஆராதிக்கணும். ஆனால் தேவனை யூஸ் பண்ணி மியூசிக் என்ஜாய் பண்ணாதீங்க. இது என்னுடைய கருத்து. உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணலாம். Thank you. God bless you.